Officers, salute!
M D Dhanishti, guide leader, Triple C Hindu Matriculation Higher Secondary School.
G H S Thiruppachur Magizhmutram Kurinji. K Swathi அரசு உயர்நிலைப்பள்ளி Thiruppachur Mullai.
P Prithika, G H S Thiruppachur Maru Magizhmutram Marutham.
A Ajaykumar, G H S Thiruppachur Neithal.
K Kaviyarasu, Magizhmutram G H S Thiruppachur Palai.
ஜிபியில் வந்துடும். நான் உங்களுக்கு எடிட் பண்ணி சின்னதாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்பி போகிறேன். வண்ணம் வள்ளுவரே சொல்லுகிறார். புரியாத பாஷையில் பேசி எவனுக்கு புரியும்?
ஜீரோ கட்டி நெய்தல் ஆ லீடர் பாலை ஆ ஓகேடா.
நானும் அரசு பள்ளியில் தான் படித்தேன். இப்போ வந்து தமிழக அரசு ஒரு திட்டத்தை, சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து என்ன சொல்லியிருக்குது, மகிழ்முற்றம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற ஐந்து வகையான நிலங்களை குறிக்கும் விதமாக மாணவர்களை அந்த நிலங்களுக்குள்ள சேர்த்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய தனி திறமைகளை வெளிக்காட்டி நான் மாணவ செல்வங்களை வந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும் அப்படின்னு சிஎம்னுடைய நல்ல ஒரு திட்டத்தின் மூலமா இது உங்களை வந்து உங்கள் ஆசிரியர் மூலமாக உங்களுக்கு வந்து அது கிடைச்சிருக்கு. இதை நல்ல முறையில் பயன்படுத்தி இதிலிருந்து நாம் எப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய ஸ்கில்லை பயன்படுத்தி சமுதாயத்தில் உயர்வான நிலைக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இதை பிடிச்சிக்கணும். சரியா? இதை பிடிச்ச நீ என்ன பண்ணுவ, நல்லா மேலான ஒரு நிலைக்கு வருவ. அதை வந்து உங்கள் ஆசிரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அடிப்படையாக உங்களுக்கு அந்த எண்ணத்தை உங்கள் மனசில் செலுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த சுதந்திர தினத்தை இந்த மகிழ்முற்றம் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு என்ன வரும், விழிப்புணர்வு வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த குழந்தைங்க தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு தான் உங்களை இங்கே வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தேன்னா ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடிய மாவட்ட ஆட்சி தலைவர் வந்து என்ன பண்ண போறாரு, நம்ம சுதந்திர தினத்தை கான மரியாதையை செலுத்த போறாரு. இதே கலெக்டர் ஐயா அவர்களுக்கும் நேஷனல் பிளாகுக்கும் கொடுக்கறதுக்காக வந்திருக்கு. அப்போ உங்களுக்கான வேலை என்ன, இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோமே அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சால் மட்டும்தானே நீங்கள் வந்து இதை சிறப்பாக இருக்க முடியும்.